ஃபஸ்ட்டு நான் என் வந்து கிளாஸ்மேட் அவன் காலேஜில் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவனை பார்க்கும்போது எப்படின்னா ரோட்டில் தான் பார்த்தேன் ஏன்னா நான் காலேஜ் போயிட்டு இருந்தேன் அப்போ என் வந்து பஸ்ஸு மேலே டாப்பு என்ன அப்போ காலேஜ் படிக்கும்போது எல்லாருமே அந்த பஸ்ஸு டாப்பில் வரதெல்லாம் ஒரு ஒரு கெத்தாக இருந்துச்சு ஒன்று பண்ணுறதில் நம்மளாலும் ஒருத்தன் ஆனால் அவனை பார்க்கும்போது தான் தெரியும் அது எவ்வளோ பயப்படுறான்னு இப்படி ஒருத்தன் வந்து பார்த்தேன் இவன் என்ன பண்ணுறான் இவன் பஸ்ஸு டாப்பில் அப்படின்ற மாதிரி யாரோ கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போன மாதிரியே இருக்கும் ஆனால் இது இவன் தான் பண்ணுறான் அதுக்கப்புறம் சரி ஓகே இப்படிலாம் இருப்பாங்க போல காலேஜில் நினைச்சு போய் கிளாஸ்ல உட்காற பார்த்தா பக்கத்தில் ஒருத்தவங்க உட்காராட்டி இவன் அங்க பார்த்தா அதே ஆள் தான் இங்கே வந்து உட்கார்றானா நீங்கள் தானே அது ஆமாம் ஆமா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு ஸோ இருந்து ரொம்ப புரட்சி தனமாக ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பான் தனியா போய் ஒரு நாள் ஒரு பையன் வரான் கீழே மச்சான் கீழே வந்து யாரோ போராட்டம் பண்றாங்க அப்படின்னா காலேஜில் என்ன போராட்டம் யார் இவன் தான சினிஷா போராட்டம் கீழே போய் பார்த்தா தனியாக நின்றுட்டு இருக்கான் தனியாக நின்றுட்டு எதுவோ மொத்தமாக மாற்ற சொல்கிறான் காலேஜ் டைமிங்கை மாற்ற சொல்றானா என்ன மாற்ற சொல்கிறேன் யாருக்கு தெரியல என்னென்னமோ பேசுகிறா மேலேருந்து பசங்க ஏய் வா மேலே எங்களை பார்த்து முறைக்கிறான் மேலே பார்த்து முறைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே என்னென்னமோ கூப்பிடுறோம் அதுக்கப்புறம் மேலே திட்டுறான் ஏண்டா ஒருத்த இறங்கி யாராவது ஒருத்தர் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சேன் நீங்களாம் வரணும் இல்லை எங்கே வரணும் இல்லை வாடா உட்காரன்னு சொல்லி அப்பத்துல இருந்து சொல்லிட்டு என்னன்னா நமக்கு என்ன ஒப்பீனியன்னா கன்ஃபார்மாக இது வந்து வேலைக்கு ஆகாது பெஞ்சை மாத்திட்டேன் இதுக்கப்புறம் என் பக்கத்தில் உட்கார கூடாது சொல்லி அதுக்கப்புறம் நாங்கள்லாம் காலேஜ் அது சொல்லிடுவா என்னென்ன என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கா சத்யான்னு சொல்லி நான் என்ன பண்ணிட்டேன் நாங்கள் ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் எழுதுன ஒரு சப்ஜெக்ட் வந்து எல்லாருக்கும் ரிசல்ட் வந்துடுச்சு நாங்கள்லாம் இப்போ ஹெச்டி டிபார்ட்மெண்ட்ல பார்த்துட்டு சாரி ரொம்ப தொண்டை மேட்ச் நான் இது அந்த மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு போய் ஹெச்ஓடி டபுள் ரிசல்ட் பார்த்துட்டு வரோம் எல்லாம் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதுக்கே லேட்டாக வந்திருக்காரு நேரம் மேலே படிக்கட்டு ஏறி அதை பார்க்க போகிறதுக்குள்ளே அந்த பையன் என்ன பண்ணிட்டான் பார்த்துட்டு கீழே இறங்கி போகிறான் அவன் மேலே வரும்போது ஏய் நீ எங்கடா போகிற மேலே அப்படின்னு சொல்லி இல்லை ரிசல்ட் வந்துருக்கலாம் பாய் நீங்களாம் ஃபெயில்ரா வாடகை கூட்டு போயிட்டான் கூட்டு போனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் முடிஞ்சு ஃபெயில் என்னென்னு அப்படி உட்காந்துருக்க எல்லாம் முடிஞ்சிச்சு அதுக்கப்புறம் செகண்ட் செம் எழுதுவன் தேர்ட் செம்மு ஃபோர்த் செம்மு எல்லா செம்மும் இவர் வருவார் அந்த அட்டம்ப்ட் எழுதிட்டே இருப்பான் அட்டம் எழுதான் ஆனால் இவர் ரோல் நம்பரே வராது கிளாஸில் அவன் பத்து தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுட்டே இருப்பாங்க அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு யூனிவர்சிட்டியில் போய் செக் பண்ணியிருக்காரு அப்போ தெரியும் ஃபஸ்ட் செமஸ்டர்லேயே பாஸ் ஆயிருக்காப்ல அந்த எக்ஸாம் பாஸ் ஆன எக்ஸாம் ஆறு வாட்டி எழுதின ஒரே ஆலி தான் ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் உங்க ஃப்ரெண்டாக இருக்கும்போது அவனை பத்தி நம்ம என்ன நினைப்போம் அப்படிதான் நானும் நினைச்சேன் அதனால என் மேலே தப்பு இல்லை அவன் மேலதான் தப்பு பட் அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து அஞ்சு படம் வச்சான் அஞ்சு படம் எடுத்துட்டா இப்போ அஞ்சா அஞ்சாவது படம் தானே டைட்டில் சூப்பர் ஹீரோ வச்சிருக்கேன் அந்த படம் வந்து ரொம்ப நல்லா போகும் எப்படி இப்ப இதுல இன்னொரு எனக்கு பெரிய ரீசன்ட் அதிர்ச்சி வந்து அந்த நேஷனல் அவார்டு வாங்கும் போது தான் அதாவது அதை அனௌன்ஸ் பண்ணும்போது பார்த்தேன் சினிஷ் சினிஷா சினிஷ் எத்தனை பேர் இருக்காங்க ஊர்ல இவன் மட்டும் தான் இருக்கா நமக்கு அப்புறம் பார்க்கணும் தெரிஞ்சிச்சு சும்மாவே வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு தான் பேசுவாங்க நீ பாடுறான் நீ போன் பண்ணி எதாவது ரேண்டமா திட்டுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான் அன்றைக்கு ஃபஸ்ட்டு அவர் அனௌன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு ஏன்னா இதுக்கப்புறம் காலம் ஃபுல்லாக இவன் இதை சொல்லுவான் இவனை எப்படி நம்ம டீல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பட் ஆனால் பரவாயில்லை அன்னைக்கு தான் வந்து அவன் முதல் வாட்டி ஒரு தன்மையாக பேசுகிறான் எப்பவுமே அப்படியே அந்த பஸ்ஸு டாப் மாதிரியே பேசுவான் எனக்கு பேசும்போது சரி ஏதோ திருந்திட்டு பயம் வந்திருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அதோட அக்ரிமெண்ட்டை சொன்னான் இந்த படத்துக்கு நேஷனல் ஆர்ட் வாங்கினா நான் தான் போய் வாங்குவேன்னு சொல்லி நான் அப்போயே போட்டுற மச்சான் அதை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னா எனக்கும் நான் சொன்னேன் எனக்கும் ரொம்ப பெருமையா இருக்கடா இனியோட நீ எனக்கு போன் பண்ண மாட்டேன்னு தெரியும் இவன் காட்டில் கத்திட்டு இருந்த சோ அப்பத்திலிருந்து வந்து ஆளை பாருங்க இன் பண்ணுறான் பின்னாடி கை கட்டுறான் வைக்கப்படுறான் இருக்கு இப்ப ரெண்டு படம் அனௌன்ஸ் பண்ணி இன்னொரு படம் என்ன இன்னும் இனிமேதான் தெரியும்ல ரெண்டு படம் இன்னும் பத்து படம் நிறைய படம் பண்ணி நல்லா இருக்கணும் சினிஷ் ஒன்னே ஒன்று இன்வெஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் காமிச்சியார் ஒருத்தங்க துபாயில் இருக்காங்க ஒருத்தங்க ஆஸ்திரேலியா இருக்காரு உள்ளூரில் யாரும் இல்லை பாத்தீங்களா இல்ல சும்மா டிப்ஸ் தான் தான் ஆனால் பட் நான் பாருங்க பாருங்க வரைக்கும் வேறு மாதிரி பண்ணுவான் ஸோ இந்த படம் நல்லா வரணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்டுக்கிறேன் ஆல் தி பெஸ்ட் தினிஷ்